உலக நாடுகள் அமெரிக்காவை கண்டு அஞ்சி நடுங்கலாம். ஆனால் அமெரிக்காவே ஒரு நாட்டை கண்டு அஞ்சி நடுங்கும் என்றால் அந்த நாட்டின் பெயர்தான் இஸ்ரேல். இஸ்ரேலின் வளர்ச்சியை காண்பவர் பலருக்கு அவர்கள் கண்ட வீழ்ச்சியை பற்றி தெரியாது. அசுரத்தனமான வளர்ச்சி பெற்று இன்று உலக நாடுகளில் நான் தான் அதிநவீனத்தின் முன்னோடி என்று மார்த்தட்டி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இவர்களை தாக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அந்த எண்ணத்தையே அழிக்கும் வண்ணம் இராணுவ ஆயுதங்களில் அதிநவீன எல்லையில் கோலூன்றி நிற்கிறது இஸ்ரேல். இப்போது இஸ்ரேல் ராணுவம் என்கிற இஸ்ரேல் பாதுகாப்பு படையை பற்றி திகைக்க வைக்கும் உண்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்றைய தினத்தில் உலகின் முன்னணி அதிநவீன இராணுவ ஆயுதங்களை தயாரிப்பதில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைதான் முதன்மையில் இருக்கிறது. வான்படை, சிறப்பு படை, புத்தி கூர்மை, பொறியியல் அமைப்பு என இவர்களது முன்னோடியான விழிப்புணர்வு மற்றும் ஆய்வுகள் சாமர்த்தியம் வாய்ந்ததாக இருக்கிறது. இஸ்ரேல் நாட்டின் முதல் பிரதமர் டேவிட் பென் குரியன் இஸ்ரேல் பாதுகாப்பு படை நாட்டை பாதுகாக்க மட்டுமின்றி நாட்டில் ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தி சமூக செயல்பாட்டை வளர்க்கவும் கூட பணிபுரியும் என கூறியுள்ளார். இஸ்ரேலில் அரசியல், பொருளாதாரம், சமூக இணைப்பு என அனைத்திலும் இராணுவ ஊடுருவல் இருக்கத்தான் செய்கிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படையில் ஆண் பெண் சமத்துவம் பின்பற்றப்படுகிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படையில் ஆண் பெண் என்ற பேதமின்றி இரு பாலரும் சேவை செய்ய வேண்டும் மற்றும் இதை தேசிய கடமையாக அவர்கள் கருதுகிறார்கள். ஆண்கள் மூன்று வருடமும் பெண்கள் இரண்டு வருடமும் பாதுகாப்பு படையில் சேவை செய்கிறார்கள். இஸ்ரேல் ஒரு சிறிய நாடு என்பதால் தொடர்ந்து இராணுவத்திலேயே இருக்க முடியாது என்பதால் அவசர கால வேலை இல்லாத நேரங்களில் அவர்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். மற்றும் இரண்டு தலைமுறை ஒன்றாக இராணுவத்தில் இருப்பதும் இஸ்ரேலில் தான். மகன் கடமையை செய்ய சேவையில் இருக்கும் அதே சமயத்தில் தந்தை ரிசர்வ் படையில் பணியில் இருப்பார். இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் விதிமுறைகளில் மக்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, நாம் வெற்றி பெற வேண்டிய மிஷன் மட்டும்தான் நமது குறிக்கோள் என்பதை பியூரிட்டி ஆஃப் ஆர்ம்ஸ் என்ற பெயரில் பின்பற்றி வருகிறார்கள். இஸ்ரேலில் குடியேறிய அல்லது பெற்றோர் இல்லாதவர் இஸ்ரேல் பாதுகாப்பு படையில் பணியாற்றும் போது லோன் சோல்ஜர்ஸ் என்ற பெயரில் குறிப்பிடப்படுகிறார்கள். இவர்களுக்கான அத்தியாவசிய தேவைகள் மற்றும் தங்கும் இடங்கள் போன்றவை இவர்களது சேவைக்காக ஏற்பாடு செய்து தரப்படுகிறது. பதினெட்டு வயது நிரம்பிய அனைத்து ஆண் பெண் இருவரும் இராணுவத்தில் சேவை செய்ய வேண்டும் என்பது கட்டாய இராணுவ சேவையாக இஸ்ரேலில் கடைபிடிக்கப்படுகிறது. இஸ்ரேல் எல்லையில் இருக்கும் பாதுகாப்பு படை மற்ற நாட்டின் மீது போர் தொடுக்க ஆயத்தமாக இருப்பதில்லை. தங்கள் நாட்டின் மக்களை காக்கத்தான் பணிபுரிகிறார்கள். எந்த நாட்டில் இருந்து தானியங்கி ஏவுகணை மூலம் இஸ்ரேலை தாக்க நினைத்தாலும் அதை எந்த நபரின் உதவியும் இன்றி வானிலேயே தகர்த்து நாட்டை காக்கும் வண்ணத்தில் இஸ்ரேல் அதிநவீன முறைகளை கையாள்கிறது.